Dear students, welcome to I Math YouTube channel. நம்மளுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண மாதிரி இருந்தால் ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். சரி, ஃபஸ்ட்டு இன்றைக்கி நம்ம எதை பற்றின வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, eleventh maths eleventh standard maths public exam நடக்கும் போது அதுக்கு நம்ம சென்டம் எப்படி எடுக்கிறது, ஓகேங்களா? மேக்ஸிமம் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஹை ஸ்கோர் எப்படி பண்ணுறது, சென்டம் எப்படி எடுக்கிறது, கம்பல்சரி கொஷின்ஸ்லாம் எப்படி கேட்பாங்க, எந்த சாப்டர்ஸ்லாம் வரும், எந்த சாப்டரில் எந்த மாதிரி கொஷின்ஸ் வரும், எப்படிலாம் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி நம்ம எந்தெந்த சாப்டரில் எப்படி கொஷின்ஸ் கேட்க போகிறாங்க அப்படின்றத நம்ம சொல்ல போகிறோம். மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதான் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Okay students, welcome to I Math YouTube channel. இப்போ நம்ம லெவன்த்து ஸ்டாண்டர்ட் மேக்ஸில் எப்படி சென்டம் எடுக்கிறது, ஓகேங்களா, கம்பல்சரி கொஷின்ஸ்லாம் எப்படி வரும் அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம், ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா சென்டம் எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம அதிகமாக கான்சன்ட்ரேட் பண்ணக்கூடியது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன் மார்க் கொஷின்ஸ் தான். அது சென்டமாக இருந்தாலும் சரி, ஜஸ்ட்டு பாஸ் பண்ணுறதா இருந்தாலும் சரி, நம்ம அதிகமாக கான்சன்ட்ரேட் பண்ணக்கூடியது one mark questions. So just pass அப்படின்னும் போது நம்ம புக் பேக் மட்டும் படித்தா போதும். ஆனால் நம்ம வந்து பார்த்திங்கன்னா சென்டம் அப்படின்னும் போது புக் பேக்கில் ஒன் மார்க் எல்லாமே ஒர்க்கிங்கோடு நமக்கு தெரியணும், அவ்வளோதான். ஒன் மார்க்குக்கு நீங்கள் தனியாக பெருசாக ப்ரிப்பேர் பண்ண வேண்டியதில்லை. புக்கில் இருக்கிற கொஷின்ஸை ஒர்க்கிங்கோட ஒர்க் அவுட் பண்ணி நீங்கள் போடணும். சரி, அந்த ஒன் மார்க் எப்படி ஆன்சர் வந்துச்சு, என்ன ஃபார்முலா யூஸ் பண்ணியிருக்காங்க, என்ன மெத்தட் யூஸ் பண்ணாங்க, ஓகேங்களா, என்ன ப்ராப்பர்ட்டி அது அப்படின்றது நமக்கு தெரிஞ்சால் மட்டும்தான் நம்மளால் வந்து சென்டம் எடுக்க முடியும். ஸோ டுவெண்ட்டி ஒன் மார்க் கொஷின்ஸை புக் பேக் கொஷினாக இருந்தால் கூட நீங்கள் அதை ஒர்க் அவுட் பண்ணி தான் போடணும். ஏன்னா நம்பர்ஸ் ஏதாவது மாற்றி கேட்பாங்க, ஒரு சின்ன சின்ன நம்பர்ஸ் ஏதாவது மாற்றினாங்கன்னா ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி ஆன்சர் வந்து மாறும். ஸோ அதனால் ஒன் மார்க் கொஷின் ரொம்ப ரொம்ப முக்கியம். So book back one mark கொஷின்ஸை நல்லா படிச்சுங்க, ஓகேங்களா? அந்த புக் பேக் ஒன் மார்க் கொஷின்ஸை ஒர்க் அவுட் பண்ணி போடுங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிரியேட்டடாக ஒன் மார்க் கொஷின்ஸ் கேட்கும்போது நம்ம அதை ஒர்க் அவுட் பண்ண முடியும், ஓகேங்களா? சரி, ஸோ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து கான்சன்ட்ரேட் பண்ண வேண்டியது ஒன் மார்க் கொஷின், ஓகேங்களா? அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம சென்டம் எடுக்க போகிறோம் இல்லையா? ஸோ சென்டம் எடுக்கிறதுக்கு அதுக்கு அடுத்து நமக்கு எது பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கம்பல்சரி கொஷின். கம்பல்சரி வந்து பார்த்தீங்கன்னா two mark compulsory, three mark compulsory. Two mark compulsory வந்து question number thirty, three mark compulsory வந்து கொஷின் நம்பர் வந்து ஃபார்ட்டி. ஸோ இந்த ரெண்டு கொஷின்ஸ் எப்படி அட்டன் பண்ணுறது, இந்த ரெண்டு கொஷின்ஸ் மேக்ஸிமம் எப்படிலாம் கொஷின்ஸ் கேட்குறாங்க அப்படின்றது சாப்டர் வைஸ் சொல்லிடுறேன். அதுக்கடுத்து நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ணிங்க, சரிங்களா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு சாப்டரில் கிரியேட்டர் கொஷின்ஸ் வந்துச்சுன்னு வச்சுங்களேன், உங்களுக்கு வந்து மேக்ஸிமம் ஃபஸ்ட்டு சாப்டரில் கிரியேட்டர் கொஷின் வந்தால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேபி தேர்ட் எக்ஸசைஸில் வரலாம். தேர்ட் எக்ஸசைஸில் வந்து இந்த டொமைன் ரேஞ்சு கண்டுபிடிக்கிறது அந்த மாதிரி அந்த மாதிரி தான் வரும். உங்களுக்கு கிரியேட்டட் வந்துச்சுன்னா டொமைன் ரேஞ்சு தான் வரும், வேறு எதுவும் வரதுக்கு வாய்ப்பு இல்லை. ஸோ டொமைன் ரேஞ்சு வரும். அதோட ஃபஸ்ட் எக்ஸசைஸில் கார்டேஷியன் ப்ராடக்ட் பேஸ் பண்ணி ஏதாவது வரும். ஸோ மேக்ஸிமம் ஃபஸ்ட்டு சாப்டரில் அவ்வளோவா கிரியேட்டட் வரதுக்கு வாய்ப்பு இல்லை. நீங்கள் புக்கில் இருக்கிற கொஷின்ஸை படித்தாலே போதும். அப்படி கிரியேட்டட் வந்தாலும் நீங்கள் ஈஸியாக போடுற மாதிரி தான் இருக்கும் ஃபஸ்ட்டு சாப்டர் பொறுத்த வரைக்கும். ஸோ கவலைப்பட வேண்டியதில்லை. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் சாப்டர். ஸோ செகண்ட் சாப்டரில் வந்து பார்த்தீங்கன்னா கிரியேட்டட் அப்படின்னு வரும்பொழுது நம்ம கிரியேட்டட் வரதா இருந்தால் என்ன வரலாம் அப்படின்னா ஃபஸ்ட் எக்ஸசைஸில் Root three is irrational number, root five is irrational number அப்படின்னு இருக்கு இல்லையா? ஸோ அந்த கான்செப்டில் ஏதாவது ஒரு நம்பர்ஸ் கொடுத்துட்டு இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா two plus root three is an irrational number அப்படின்னு ப்ரூவ் பண்ண சொல்லுவாங்க. இந்த மாதிரி கொஷின்ஸ் கொடுப்பாங்க. நமக்கு ரூட் த்ரீ மட்டும் தான் இருக்குது. So two plus root three எப்படி போகிறது அப்படின்னு அந்த மாதிரி வந்து கொஷின்ஸ் வந்து உங்களுக்கு வரலாம். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இன்இக்வாலிட்டி, இந்த மாடுலஸ் கொடுத்து less than or equal to greater than or equal அந்த மாதிரி இன்இக்வாலிட்டி கொடுத்துப்பாங்க, அசமன்பாடுகள். ஸோ அந்த இன்இக்வாலிட்டி கொஷின்ஸில் ஏதாவது கிரியேட்டட் வந்தால் வரலாம். ஓகேங்களா? அதை தாண்டி வேறு எதுவும் உங்களுக்கு கிரியேட்டட் வரதுக்கு வாய்ப்பு இல்லை. அதோட அப்படியே போனீங்கன்னா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா two point nine partial fraction, பகுதி பின்னமாக பிரித்தல் இருக்கு இல்லையா? ஸோ அதில் ஏதாவது கிரியேட்டட் கொஷின்ஸ் வந்தால் வரலாம். மற்றபடி வேறு எதுவும் உங்களுக்கு டஃப்பாக வந்து செகண்ட் சாப்டரில் கொஷின்ஸ் கேட்கறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஸோ ஃபஸ்ட்டு சாப்டர் செகண்ட் சாப்டர்லாம் உங்களுக்கு கிரியேட்டட்லாம் பெருசாக உங்களுக்கு கேட்டாலும் டஃப்பாகவும் இருக்காது. ஓகேங்களா? அதுக்கடுத்து வந்து பார்த்தா தேர்டு. ஸோ தேர்டில் கிரியேட்டட் கொஷின்ஸ் நிறைய வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் தேர்டு எப்படி கேட்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறிப்பாக தேர்ட் சாப்டரில் ஒன்றுமே இல்லை, அந்த வேல்யூஸ் கேட்குறாங்க. இப்போ சைன் ஃபோர் எயிட்டி டிகிரியோட வேல்யூ என்ன, காஸ் ஃபோர் எயிட்டியோட வேல்யூ என்ன, இந்த மாதிரி கொடுப்பாங்க. நம்ம அதை ஸ்ப்ளிட் பண்ணும். ஃபோர் எயிட்டியை வந்து பார்த்தீங்கன்னா three sixty plus some angle பிரிச்சுட்டு, so three sixty plus theta sine cos tan எதுவாக இருந்தாலும் சரி, த்ரீ சிக்ஸ்டி ப்ளஸ் தீட்டா இல்லை த்ரீ சிக்ஸ்டியோட மல்டிபிள்ஸ் ப்ளஸ் தீட்டா எது இருந்தாலும் அந்த அந்த ப்ளஸ் என்ன வருதோ அந்த தீட்டா மட்டும்தான் நமக்கு ஆன்சராக வரும். அதை மட்டும் அதோட வேல்யூ மட்டும் கண்டுபிடிச்சா போதும். ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி தான் வந்து கொஷின்ஸ் வந்து உங்களுக்கு கேட்குறாங்க தேர்டில். அதோட கேட்கறதுனா தியரம் ஏதாவது கேட்கலாம். அப்போ கூட கம்பல்சரியில் தியரம் கேட்கறதுக்கு வாய்ப்பு இல்லை. கிரியேட்டட் கொஷின்ஸ்னும் போது கொஷின்ஸ் தான் கேட்பாங்க. புக்கில் இருக்கிற தியரம்ஸ்லாம் நமக்கு வந்து சாய்ஸில் வர்ற மாதிரி அந்த மாதிரி தான் கேட்பாங்க. சரி, கம்பல்சரியில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ நான் சொன்ன மாதிரி வேல்யூஸ் கண்டுபிடிக்கிற மாதிரி ஏதாவது தேர்ட் சாப்டரில் கேட்கலாம். மற்றபடி தேர்ட்லேயும் பெருசாக அந்தளவுக்கு கிரியேட்டட் வந்து பெருசாக வரதுக்கு வாய்ப்பு இல்லை. அடுத்தது ஃபோர்த்து, லாஸ்ட் இயர் ஃபோர்த்தில் தான் கேட்டு தான் கிரியேட்டட். குறிப்பாக என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பெர்முடேஷன் காம்பினேஷனில் என் ஆர் கண்டுபிடிக்கிறது இல்லைங்களா? ஸோ என்னோட வேல்யூ இப்போ என்சிஆர் அப்படின்னா என்சி ஃபைவ் இந்த மாதிரி கொடுத்துட்டு இதோட வேல்யூஸ் ஏதாவது கொடுத்துட்டு என்னோட வேல்யூ என்ன, ஆரோட வேல்யூ என்ன, ஸோ அந்த மாதிரி வந்து கேட்கலாம். லாஸ்ட் இயர் அப்படி தான் கேட்டிருந்தாங்க. ஸோ அந்த கான்செப்டில் வந்து நிறைய வந்து கொஷின்ஸ் வந்து வரும். அதை கொஞ்சம் நல்லா பார்த்துங்க. ஸோ என்ஆர் வந்து எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துங்க. எதுலனா ஃபோர்த்து சாப்டரில். ஓகேங்களா? ஸோ ஃபோர்த்து பொறுத்த வரைக்கும் தான். அதே மேத்தமெட்டிக் இண்டக்ஷன்லாம் பெருசாக கேட்க மாட்டாங்க கிரியேட்டர்லாம். ஓகேங்களா? அந்த ஃபோர் பாயிண்ட் ஃபோர் இருக்கு இல்லையா, அதெல்லாம் அவ்வளோ கேட்க மாட்டாங்க. மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த என்ஆர் கண்டுபிடிக்கிறது கேட்கலாம். வேறு எதுவும் கிரியேட்டர் வரதுக்கு வாய்ப்பு இல்லை ஃபோர்த்து. அடுத்தது ஃபிஃப்த்து சாப்டரை பொறுத்த வரைக்கும் பெருசாக கிரியேட்டட் வந்து வாய் வாய்ப்பு கம்மி தான். ஃபிஃப்த்து கிரியேட்டர்ஸ் கம்மி தான் சான்ஸ். அதேமாதிரி சிக்ஸ்த்துலேயும் பெருசாக கிரியேட்டட் வரதுக்கான வாய்ப்பு இல்லை. அப்படியே சிக்ஸ்த்து நீங்கள் படிக்கிற மாதிரி இருந்தால் கடைசி எக்ஸசைஸ் கொஞ்சம் நல்லா பா கடைசி எக்ஸசைஸ் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஓகேங்களா? அதே மாதிரி ஃபிஃப்த்து சாப்டர். ஸோ ஃபிஃப்த்து சாப்டரில் வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த பைனாமியல் தியரம் ஃபஸ்ட்டு, அதோட வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டு, இதெல்லாம் கொஞ்சம் நல்லா பார்த்துங்க. ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஃபஸ்ட்டு வால்யூமில் ஒன்றும் நம்ம கிரியேட்டர் கேட்குறது வந்து நமக்கு மெயினாக இப்போ நம்ம சொன்ன கான்செப்டில் தான் கிரியேட்டர் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது, வேறு எதுவும் அந்த அளவுக்கு வந்து வாய்ப்பு இல்லை. ஓகேங்களா? சரி, இப்போ வந்து நம்ம கிரியேட்டட் எப்படி வருன்றது சொல்கிறோம் இல்லையா? ஸோ இப்போ ஒவ்வொரு சாப்டரோட இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் தெரியணும்னா என்ன பண்ணலாம்? ஒவ்வொரு சாப்டரோட இம்பார்ட்டன்ட் கொஷின் எக்ஸாக்டாக உங்கள் கொஷின் நம்பரோட தெரியணும்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். வால்யூம் ஒன் வால்யூம் டூ அப்படின்னு சொல்லிட்டு நான் வீடியோ போட்டிருக்கேன். ஸோ வால்யூம் ஒனில் ஒவ்வொரு சாப்டர் வைஸ் வந்து கான்செப்ட் பேஸ்டு எக்ஸ்பிளைனும் பண்ணியிருப்பேன். அதோட இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் ஒவ்வொரு கொஷின்ஸாக என்னன்றதை மென்ஷன் பண்ணியிருப்பேன். ஸோ அதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. ஓகேங்களா? ஸோ டிஸ்கிரிப்ஷனில் வால்யூம் ஒன் வால்யூம் டூ கொடுக்குறேன். ஸோ அதில் இருக்கிற இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸை வந்து நீங்கள் படிச்சிங்க. ஓகேங்களா? நம்ம டிஸ்கிரிப்ஷனில் ரெண்டு வீடியோ வால்யூம் ஒன் வால்யூம் டூன்னு இருக்கும். ஸோ அதை கான்செப்ட் பேஸ்டு இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் வந்து ஒவ்வொரு எக்ஸசைஸ் எக்ஸாம்பிள் என்னென்ன இம்பார்ட்டன்ட் சாப்டர் வைஸ் எல்லாமே கொடுத்துருப்போம். அதை பார்த்து நீங்கள் நோட் பண்ணி அதில் இருக்கிற சம்ஸ் மட்டும் நீங்கள் பார்த்துக்கிட்டாவது போதும். ஒரு செவன்ட்டி எயிட்டி மார்க்ஸ் உங்களால் நிச்சயமாக எடுக்க முடியும். சரிங்களா? இப்போ அடுத்து செகண்ட் வால்யூம். செகண்ட் வால்யூமில் தான் நம்ம கிரியேட்டட் கொஷின்ஸ் நிறைய கேட்கறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. மேக்ஸிமம் எப்படி கேட்குறாங்க கிரியேட்டர்னா, ஒன்று ஃபஸ்ட் வால்யூம் கேட்டாங்கன்னா, இப்போ உதாரணத்துக்கு டூ மார்க் ஃபஸ்ட் வால்யூம் கேட்கணும்னு வச்சுக்கோங்க, த்ரீ மார்க் வந்து செகண்ட் வால்யூம், இல்லை த்ரீ மார்க் ஃபஸ்ட் வால்யூம் வந்தால் டூ மார்க் செகண்ட் வால்யூம், இந்த மாதிரி தான் மாற்றி மாற்றி கேட்குறாங்க. ஓகேங்களா? ஸோ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த செவன்த்து சாப்டரில் மேபி கிரியேட்டட் வரலாம். ஓகேங்களா? செவன்த்து சாப்டரில் ஆனால் ஈஸி தான். செவன்த்து சாப்டர் கிரியேட்டர் வந்தாலும் ஈஸி தான், ரொம்ப சிம்பிளாக தான் கேட்பாங்க. ரொம்ப காம்ப்ளிகேஷனாக கேட்கறதுக்கு வாய்ப்பே இல்லை செவன்த்தில். எயித்துலேயும் பெருசாக ஒன்றும் டிஃபிகல்ட்டிஸ் கேட்கறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா உங்களுக்கு செவன்த் எயித்தில் ரொம்ப ஈஸியான சாப்டர், அதுக்காக சொல்கிறேன். ஓகே, லெவன்த் அதாவது நைன்த்தில் கேட்கலாம், இந்த லிமிட்ஸ் வச்சு நைன்த்தில் கேட்கலாம். ஓகேங்களா? ஸோ நைன்த்து ஒன்றுமே இல்லை, ரொம்ப ஈஸியாக அந்த அந்த சாப்டர் படித்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ரொம்ப ஈஸியான சாப்டர். ஒவ்வொரு எக்ஸசைஸ் ஒவ்வொரு கான்செப்ட்டில் இருக்கும். நாலு எக்ஸசைஸ் நாலு கான்செப்ட்டில் முடிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம். கடைசியில் இருக்கிறது கண்டினியூஸ் ஈஸி, ரொம்ப ஒன்றுமே இல்லை. அஞ்சு எக்ஸசைஸுமே ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதில் முதல் எக்ஸசைஸ் ஒன்றும் இல்லை, ரொம்ப சிம்பிள் தான். ஓகேங்களா? Nine point two three four five தான் அந்த நாலு எக்ஸசைஸ் தான் மெயின். ஓகேங்களா? ஸோ அந்த எக்ஸசைஸ்லாம் எப்படி போகணுன்றதை நான் ஸோ வேல்யூம் டூ வீடியோவில் இருக்கும் நைன்த்து சாப்டரில் இம்பார்ட்டன்ட். அதோட கான்செப்ட் பேஸ்டு சொல்லியிருப்பேன். அந்த எக்ஸசைஸ் எப்படி போடுறது, என்ன கான்செப்ட் என்ன அப்படின்னு சொல்லியிருப்பேன். ஸோ அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? அடுத்து டென்த்து டென்த்தில் கிரியேட்டட் நிறைய முறை கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ கிரியேட்டட் என்ன அப்படின்னா டிஃபரன்ஷியேட் பண்ணுறது தான், வேறு ஒன்றும் இல்லை. சிம்பிளாக ஃபங்க்ஷன் புக்கில் இருக்கிற ஃபங்க்ஷன் இல்லாமல் வேறு ஏதாவது ஃபங்க்ஷன்ஸ் கொடுத்தா டிஃபரன்ஷியேட் பண்ண சொல்லுவாங்க. ஈஸியாக டிஃபரன்ஷியேட் பண்ணுற மாதிரி தான் கேட்பாங்க. மற்றபடி ஒன்றும் டஃபாலாம் கேட்கறதுக்கு வாய்ப்பே இல்லை. சிம்பிளான டிஃபரன்ஷியேஷன். அந்த டென்த்தை பொறுத்த வரைக்கும் சிம்பிள் டிஃபரன்ஷியேஷன். எக்ஸ் பவர் என்ன டிஃபரன்ஷியேட் பண்ணால் n into x power n minus one, sine எக்ஸை டிஃபரன்ஷியேட் பண்ணால் காஸ் எக்ஸ், காஸ் எக்ஸை டிஃபரன்ஷியேட் பண்ணால் மைனஸ் சைன் எக்ஸ், இந்த மாதிரி வந்து ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். இல்லைனா u v model, u by v model, so இந்த மாதிரி தான் இருக்கும், ஈஸியாக தான் இருக்கும். அதே மாதிரி ஹையர் ஆர்டர் டெரிவேட்டிவ், குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா டென்த்து சாப்டரில் ஹையர் ஆர்டர் டெரிவேட்டிவ். ஓகேங்களா? Last X ten point four இருக்கு இல்லையா, அதில் கடைசியில் ஒரு ஆறு ஏழு சம் வந்து ஹையர் ஆர்டர் டெரிவேட்டிவ் டுவெண்ட்டி டூலேருந்து டுவெண்ட்டி எயிட் வரைக்கும் ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஷின்ஸ் இருக்குது. நான் சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா டென் பாயிண்ட் ஃபோரில். அதனால் டென்த்து சாப்டர் கொஞ்சம் நல்லா பார்த்துங்க. லெவன்த்து அதே தான், டென்த்துக்கு என்ன சொன்னேன்னா அதே லெவன்த்து. ஏன்னா டென்த்து லெவன்த்து ரெண்டும் இது டிஃபரன்ஷியேஷன், இது இன்டகிரேஷன், இதோட ஆப்போசிட் தான் அது.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா சைன் எக்ஸ் டிஃபரன்ஷியேட் பண்ணால் காஸ் எக்ஸ், இதில் இதில் வந்து சைன் எக்ஸ் டிஃபரன்ஷியேட் பண்ணால் மைனஸ் காஸ் எக்ஸ் வரும். அப்படியே இதோட கொஷின்ஸ் வந்து ஆன்சர் வரும், ஆன்சர்ஸ் வந்து கொஷின்ஸாக வரும். அதை கொஞ்சம் கரெக்டாக பார்த்துங்க. ஸோ லெவன்த்தும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு நாலு எக்ஸசைஸ் ரொம்ப சிம்பிளாக இருக்கும். அடுத்தது ஒரு மூணு எக்ஸசைஸ் கொஞ்சம் இதுவாக இருக்கும். மறுபடியும் கடைசியிலேருந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். குறிப்பாக இதில் லெவன் பாயிண்ட் லெவன் அந்த எக்ஸசைஸ் ரொம்ப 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 முக்கியமானது. ஸோ இதில் வந்து உங்களுக்கு ஃபைவ் மார்க் கொஷின்ஸ் அதிகமாக கேட்குறாங்க. லெவன் பாயிண்ட் லெவன் இந்த எக்ஸசைஸ் கொஞ்சம் நல்லா பார்த்துங்க. அதில் மேபி கிரியேட்டரும் வரலாம். இன்டகிரேஷனில் மேக்ஸிமம் இன்டகிரேஷன் ஆல்ரெடி கொஷின்ஸ் நிறைய இருக்கிறதால கிரியேட்டர் இந்த முறை வரதுக்கு வாய்ப்பு கம்மி தான். ஸோ லெவன்த் நீங்கள் புக்கில் இருக்க கொஷின்ஸை படித்தாலே போதும். அடுத்தது twelfth chapter. So twelfth chapter ரொம்ப ஈஸின்றது உங்களுக்கே தெரியும். முதல் எக்ஸசைஸ் ஒன்றுமே இல்லை, டென்த்தில் படித்தது தான், ஒன்று ரெண்டு புதுசாக வரும் எக்ஸசைஸ் தான். ஓகேங்களா? அடுத்து ten point twelve point two twelve point த்ரீலாம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிஷனல் ப்ராபபிலிட்டி புது டாப்பிக்காக இருக்கும், கண்டிஷனல் ப்ராபபிலிட்டி. அடுத்து டுவெல் பாயிண்ட் ஃபோர் வந்து பார்த்தீங்கன்னா பயஸ் சேரும். அது ரொம்ப ரொம்ப ஈஸின்றது உங்களுக்கே தெரியும். பயஸ் தேற்றம் நீங்கள் டுவெல்த்து சாப்டரில் நம்ம கடைசியாக வச்ச டெஸ்ட் எல்லாத்துலேயுமே பாருங்கள். குவார்டர்லி, ஆஃப் இயர்லி, கவர்மெண்ட் கொஸ்டின் paper எல்லாத்துலேயுமே இந்த பயஸ் தேற்றம் கம்பல்சரி இருக்கும் இல்லையா? அதனால் இந்த பயஸ் தேற்றத்தை நல்லா பார்த்துக்கோ. அதை பேஸ் பண்ணி இருக்கிற சம்ஸ் மொத்தமே ஒரு பத்து சம் இருக்குது. பத்து சம்மே பார்த்து கண்டிப்பாக அதில் வந்து ஒரு கொஷின்ஸ் வந்து உங்களுக்கு வரும். ஓகேங்களா? அதாவது ஸோ ஓவரால் உங்களுக்கு வந்து என்ன கான்செப்ட் பேஸில் உங்களுக்கு கிரியேட்டட் கொஷின்ஸ்லாம் வந்தால் வரும் அப்படின்றது சொல்லியிருக்கேன். நீங்கள் வேணால் பாருங்கள், எக்ஸாம் எழுதிட்டு சொல்லுங்கள். இப்போ நம்ம சொன்ன ஒவ்வொரு சாப்டர்லையும் என்ன கான்செப்ட் சொன்னால் அந்த கான்செப்ட்லேருந்து தான் உங்களுக்கு ஒன் கிரியேட்டட் கொஷின்ஸ் கம்பல்சரி வந்திருக்கும். ஓகேங்களா? அடுத்தது நம்ம வந்து இப்போ வந்து எப்படி சென்டம் எடுக்கிறது அப்படின்றத டிப்ஸ் கொடுத்தோம். அடுத்து நம்ம ஐ ஸ்கோர் பண்ணணும் அப்படின்னா நம்ம வந்து volume one volume two videos வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ அதில் இருக்கிற கொஷின்ஸை நான் என்ன கான்செப்ட் பேஸில் ப்ரிப்பேர் பண்ண சொன்னால் அந்த பேஸில் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணீங்களே நல்லா ஸ்கோர் பண்ணலாம். ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சது லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you students.